உலகத்தில் எந்த சமூகத்துக்கும் தரவில்லை அல்லா உங்களோடும் என்னோடும் இறக்கம் நாம் சொர்க்கம் செல்வதற்காக அல்லா தந்திருக்கிறான் நாசமாக்கி விடாதீர்கள் ரமலானே தலை நோம்புக்கு மட்டும் பள்ளியில இடம் இல்லை இரண்டாவது நோம்புல பார்த்தா கொஞ்சம் அறவாசி மூணாவது நோம்புல பார்த்தா கொஞ்சம் ஒரு முக்காவாசி நாலாவது நோம்புல பார்த்தா பழமையா சுபோக்கு வாராதது மட்டும் இருப்பான் இந்த ரமலான் இதா ரமலான்

நோம்பை நான் நாசமாக்க மாட்டேன் குரான் ஓதாமல் இந்த ரமலானை கழிக்க மாட்டேன் தராவீகை விட மாட்டேன் சதக்கா செய்யாமல் இருக்க மாட்டேன் ஒவ்வொரு நாளும் இஸ்யகுமா ஒவ்வொரு நாளும் தௌபா நரகத்தை விட்டு பாதுகாப்பு அல்லாவு கிட்ட கேட்காமல் இந்த ரமலான நான் கழிக்க மாட்டேன் உறுதி எடுத்தால் செய்யலாம் உறுதி எடுத்தால் செய்யலாம் சகோதரர்களே அல்லா தந்த பெரிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம் அல்லாவுடைய ரஹ்மத்துடைய வாசல்கள் எல்லாம் திறக்கப்பட்டு நம்மளை அல்லாஹ் அழைத்து கொண்டிருக்கிறான் அழைத்து கொண்டிருக்கிறான் வாங்க வாங்க